ஓம் சாந்தி. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் முப்பத்தொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, மதுபன் அவ்யக்த BAPDADA. தலைப்பு: இந்த புத்தாண்டில் வெற்றி பவ என்னும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னை வெளிப்படுத்துதலை அருகே கொண்டு வாருங்கள். இன்று புதுயுக படைப்பாளர் தனது மாஸ்டர் புதுயுக படைப்பாளர் குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளார். புத்தாண்டை கொண்டாடுவது இதை உலகில் அனைவருமே கொண்டாடுகின்றனர். ஆனால் நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். புதிய யுகத்திற்கான குஷி ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலும் உள்ளது. புதிய யுகம் வந்தே விட்டது என்பதை புரிந்துள்ளீர்கள். உலகினர் புத்தாண்டை ஒரு நாள் கொண்டாடுகிறார்கள். நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை இந்த சங்கம யுகம் முழுவதும் கொண்டாடுகிறீர்கள். புத்தாண்டில் ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து பரிசுகளை வழங்குவார்கள். அதுவும் என்ன பரிசு? சிறிது நேரத்திற்கான பரிசு. புதிய யுகத்தை படைக்கும் தந்தை உங்களுக்காக என்ன பரிசு கொண்டு வந்துள்ளார்? பொன்னான பரிசு. அந்த பொன்னான பரிசில் பொன்னான யுகம். அங்கே இயல்பாகவே எல்லாமே பொன்னாகவும் புத்தம் புதியதாகவுமே இருக்கும். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு புத்தாண்டு ஆரம்பமாகும். ஆனால் எல்லாமே புதியதாகாது. உங்களுடைய புதிய யுகத்திலோ இயற்கையும் புத்தம் புதியதாக ஆகிவிடும். ஆத்மாவும் புதிய ஆடை, அதாவது தேகம் அணிந்து கொள்ளும். ஒவ்வொரு பொருளும் புதியதாக சத்தோப்பிரதானமான பொற்காலமாகும். புத்தாடை கொண்டாடும் உங்கள் மனதில் புத்தியில் புதிய யுகத்தின் தானே நினைவில் வருகிறது. புதிய யுகம் நினைவுள்ளதா? இன்றைய புதிய வருடம் நினைவுள்ளதா? BAPDADA முதலில் வாழ்த்து தருகின்றார். புதிய யுகத்திற்கு பிறகு அத்துடன் புத்தாண்டிற்கான வாழ்த்து தருகின்றார். ஏனெனில் நீங்கள் அனைவரும் புத்தாடை புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளீர்கள். கொண்டாடுங்கள், நன்கு கொண்டாடுங்கள். BAPDADA மூலமாக கிடைத்துள்ள அழியாத பரிசுக்காக அழியாத வாழ்த்துக்களை கொண்டாடுங்கள். எப்போதுமே ஒருவருக்கொருவர் சுப பாவனை என்னும் வாழ்த்தை வழங்குங்கள். இதுவோ உண்மையான வாழ்த்து. வாழ்த்து வழங்கும்போது தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ்கின்றனர். உண்மையான உள்ளபூர்வமான வாழ்த்து என்பது ஒருவருக்கொருவர் மீதான உளமார்ந்த நல்லாசியாகும். BAPDADA ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் எதிரில் இருப்பவர், உள்நாடு வெளிநாட்டில் இருப்பவர்கள், அறிவியல் சாதனங்கள் மூலமாக கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், அனைவருக்கும் இந்த ஆண்டு சமயத்திற்கேற்ப விசேஷமாக இதனையே அறிவுறுத்துகின்றார். BAPDADA வும் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அனைவரும் ஓய்வாக ஆனந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். BAPDADA மிக பிரியமான மிக இனிமையான அகிலமெங்கும் உள்ள குழந்தைகளுக்கு இதனையே கூறுகின்றார். இந்த பிராமண வாழ்வில் அமிர்த வேளை முதல் இரவு வரையிலும் சேமிப்பு கணக்கை அதிகரியுங்கள், வருமானத்தையும் அதிகரியுங்கள். ஒவ்வொருவரும் ஒருவரும் அவரவர் செயலுக்கேற்ப தமது திட்டம் அமையுங்கள். பிராமணர்களான உங்களுக்கு ஒரு உயர்ந்த நல்லெண்ணத்தில் அவ்வளவு சக்தி உள்ளது. ஆத்மாக்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தரவல்லது. சங்கல்ப சக்தியின் மகிமை இப்போது எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு உயர்த்தலாம். பாருங்கள், பிராமண வாழ்வின் உயர்ந்த ஆதாரம் சங்கல்பம், சமயம், சக்திகள், ஞானம் என்னும் பொக்கிஷங்களே. மேலும் ஸ்தூலமான செல்வம் என்னும் பொக்கிஷமும் பொதுவானது. ஆக BAPDADA பார்க்கின்றார், ஒவ்வொருவரும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலமாக தனக்கும் சேவையிலும் சிரேஷ்டமாக்க முடியும். ஆகவே இந்த பொக்கிஷங்களை பயன்படுத்துங்கள். இன்று வாழ்த்துக்களான நாள். மகிழ்வான செய்தியை BAPDADA கேட்டார், பார்த்தார். சின்ன குழந்தைகளும் கிரீடம் அணிந்து அமர்ந்துள்ளார்கள். உண்மையான உள்ளம் உடையவர்கள் அல்லவா? நல்லது. குழந்தைகளின் ரிசல்ட்டும் BAPDADA பார்த்து கொண்டே இருந்தார். வரதானம். சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் BAPDADA வை மேலும் பாதுகாப்பை அனுபவம் செய்து மாயையினை வென்றவராகுக. ஸ்லோகன்: ஞானம் மற்றும் யோகத்தை தனது வாழ்வின் இயல்பாக்கிக் கொண்டால் பழைய இயல்பு மாறிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. புத்தாண்டில் வெற்றி பவ என்னும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னை வெளிப்படுத்துதலை அருகே கொண்டு வாருங்கள் என்று தந்தை கூறுகிறார். இன்று புது யுக படைப்பாளர் தனது மாஸ்டர் புது யுக படைப்பாளர் குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளார். புத்தாண்டை கொண்டாடுவது இதை உலகில் அனைவரும் கொண்டாடுகின்றனர். ஆனால் நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். புதிய யுகத்திற்கான குஷி ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலும் உள்ளது. புதிய யுகம் வந்தே வந்துவிட்டது என்பதை புரிந்துள்ளீர்கள். உலகினர் புத்தாண்டை ஒரு நாள் கொண்டாடுகிறார்கள். நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை சங்கம யுகம் முழுவதும் கொண்டாடுகின்றீர்கள். புத்தாண்டில் ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து பரிசுகளை வழங்குவார்கள். அதுவும் என்ன பரிசு? சிறிது நேரத்திற்கான பரிசு.
புதிய யுகத்தை படைக்கும் தந்தை உங்களுக்காக என்ன பரிசு கொண்டு வந்துள்ளார்? பொன்னான பரிசு. அந்த பொன்னான பரிசில் பொன்னான யுகம். அங்கே இயல்பாகவே எல்லாமே பொன்னாகவும் புத்தம் புதியதாகவுமே இருக்கும் சத்தியுகத்தில். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு புத்தாண்டு ஆரம்பமாகும். ஆனால் எல்லாமே புதியதாகாது. உங்களுடைய புதிய யுகத்திலோ இயற்கையும் புதியதாக ஆகிவிடும். ஆத்மாவும் புதிய ஆடை, அதாவது தேகம் கூட அழிந்து கொள்ளும். ஒவ்வொரு பொருளும் புதியதாக சதோ பிரதானமான பொற்காலமாகும். புத்தாண்டை கொண்டாடும் உங்கள் மனதில் புத்தியில் புதிய யுகம்தானே நினைவில் வருகிறது. புதிய யுகம் நினைவுள்ளதா? இன்றைய புதிய வருடம் நினைவுள்ளதா? BAPDADA முதலில் வாழ்த்து தருகின்றார். புதிய யுகத்திற்கு பிறகு அத்துடன் புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை தருகிறார். ஏனெனில் நீங்கள் அனைவரும் புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளீர்கள். கொண்டாடுங்கள், நன்கு கொண்டாடுங்கள். BAPDADA மூலமாக கிடைத்துள்ள அழியாத பரிசுக்கான அழியாத வாழ்த்தை கொண்டாடுங்கள். எப்போதுமே ஒருவருக்கொருவர் சுப பாவனை என்னும் வாழ்த்தை வணங்குங்கள். இதுவே உண்மையான வாழ்த்து. வாழ்த்து வழங்கும் போது தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ்கின்றனர். உண்மையான உளப்பூர்வமான வாழ்த்து என்பது ஒருவருக்கொருவர் மீதான உளமார்ந்த நல்லாசி மற்றும் நல் விருப்பங்கள் என்னும் வாழ்த்தாகும். சுப பாவனை என்பது அத்தகைய ஒரு வாழ்த்தாகும். ஒருவர் எப்படிப்பட்ட பாவனை உள்ளவராயினும் தீய பாவனை உள்ளவராக ஆயினும் அவரையும் நல்ல பாவனை உள்ளவராக மாற்றிவிடும். சுபாவமும் மாறிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் ஒரு நல்லாசை பாருங்கள், என்னவென்று பார்க்கலாம். இன்று great great grand father Brahma பாபாவின் ஒரு நல்லாசை. பிரம்மா பாபா கூறுகிறார், எனது பேர குழந்தைகளுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அது என்ன? ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் எப்போதும் ஆன்மீக புன்னகை இருக்க வேண்டும். கேட்டீர்களா? நன்கு காதை திறந்து கேளுங்கள். மற்றொன்று, வாயில் என்றும் இனிமை இருக்க வேண்டும். ஒரு சொல்லும் இனிமையின்றி இருக்க விட இருந்து விடக்கூடாது. முகத்தில் ஆன்மீகம், வாயில் இனிமை, மேலும் மனம் புத்தியில் என்றுமே சுப பாவனை, இரக்கம், வள்ளல் தன்மை. ஒவ்வொரு அடியிலும் தந்தையை பின்பற்ற வேண்டும். இதனை செய்ய முடியுமா? ஆசிரியர் செய்ய முடியுமா? இளைஞர்கள் செய்ய முடியுமா? ஞானசரோவரில் உள்நாடு வெளிநாட்டு இளைஞர்களுக்கான ரிட்ரீட் நடைபெறும் நடை முடியுமா?
ஆகவே எல்லோரும் கூறுங்கள், பிரம்ம பாபாவுடைய அனுபவங்களை கேட்டீர்கள், பிறர் சொல்ல கேட்கவில்லை, நேரடியாகவே BAPDADA உங்களுடைய அனுபவத்தை கேட்டார். ஆனால் இந்த அனுபவங்களை அமர்பவ என்னும் வரதானத்தால் நிலைபெறச் செய்யுங்கள். என்ன நடந்தாலும் தனது ஆன்மீக அனுபவங்களை எப்போதும் முன்னோக்கி உயர்த்தி கொண்டே செல்லுங்கள், குறைத்து விடாதீர்கள். மூன்று மாதம் கழித்து மதுபன் வந்தாலும் வராதிருந்தாலும் மூன்று மாதம் அயல் நாட்டிலிருந்து வரமாட்டீர்கள். ஆனால் தனது கணக்கை வையுங்கள், BAPDADAவிடம் அனுப்புங்கள், BAPDADA சரி செய்வார். கணக்கிற்கேற்ப சதவிகிதம் தருவார் இல்லையா? சரியா? ஆம். ஒரு கை ஓசை செய்யுங்கள். ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போ, அமைதி உலகம் அமைப்போ. பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போ. அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம். துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம். பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பென்னும் நீரை பொழிவாய். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டாம் என்போம். சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம். நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகரம், பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு. தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.